Hi viewers, வணக்கம் and welcome to Jas-Kitchenette. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா பன்னீர் டிக்கா. அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு பவுலில் ரெண்டு சிட்டிகை மஞ்சத்தூள், அரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் ஜீரகத்தூள், அரை டீஸ்பூன் மிளகுத்தூள், கால் டீஸ்பூன் கரம் மசாலா, ரெண்டு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது. இப்போது ஒன்றரை டீஸ்பூன் தயிர் ஆட் பண்ணிக்கலாம். தயிர் வந்து ஆட் பண்ணிவிட்டு ஒரு ஒரு நிமிஷம் நல்லா இதை வந்து மிக்ஸ் பண்ணணும். இப்போ பாருங்கள், நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சி. இந்த ஸ்டேஜில் நம்ம ஃபியூ பிஞ்சஸ் ஆஃப் கஸ்தூரி மெத்தி சேர்த்துக்கலாம். கஸ்தூரி மெத்தி சேர்த்துட்டு மறுபடியும் ஒரு நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணணும். பாருங்கள், நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சி. இப்போது இந்த மசாலாவுக்கு தேவையான உப்பு நம்ம சேர்த்துக்கலாம். வந்து ரெண்டு பிஞ்சளவு உப்பு சேர்த்தா போதும். உப்பு சேர்த்துட்டு நல்லா ஒரு டைம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போது கட் பண்ணி வச்சுருக்க ஒரு கேப்சிகம் இதில் ஆட் பண்ணணும். ஆட் பண்ணிவிட்டு கூடவே பன்னீர் வந்து நூறு கிராம் ஆட் பண்ணணும். ஆட் பண்ணிவிட்டு இதை ஸ்லோவாக மிக்ஸ் பண்ணணும். ஏன்னா பன்னீர் உடையாமல் அப்போ தான் இருக்கும். இதை மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு ஒரு முப்பது நிமிஷம் நம்ம ஊற வச்சிடலாம். இப்போது ஒரு பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பன்னீரை வந்து இதில் ஆட் பண்ணணும். ஆட் பண்ணிவிட்டு ஒரு அதுக்கு மேலே வந்து நம்ம வந்து லைட்டாக ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து நம்ம எண்ணெய் வந்து ஊற்றிக்கலாம். வந்து நம்ம ஃபுல்லாக ஊற்றிட்டு இதை வந்து ஒரு மூணு நிமிஷம் வந்து நல்லா வேக விடணும். அது மீடியம் ஃப்ளேமில் வேக விடணும். பாருங்கள், மூணு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ இதை வந்து டேர்ன் பண்ணணும், திருப்பி போடணும். திருப்பி போட்டுட்டு ஒரு மறுபடியும் ஒரு மூணு நிமிஷம் நல்லா வேக விடணும். இப்போ பாருங்கள், நல்லா வெந்துடுச்சு. நம்ம வந்து இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து இறக்கணுன்னா நமக்கு சுவையான டேஸ்டியான பன்னீர் டிக்கா ரெடி. இதோட இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இதை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே வியூவர்ஸ், thank you. நாளைக்கு நம்ம இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.